வணக்கம் துலா ராசி அன்பர்களே. துலா ராசிக்காரங்கனாலே பொதுவாகவே எல்லாருக்கும் உதவி செய்கிற மனப்பான்மையும் நல்ல எண்ணங்களும் கொஞ்சமாக தூர தேச பிரயாணங்கள்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்பவே ஆசைப்படுற ஒரு அன்பர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்தோடைய ராசி பலனை பார்க்கலாம். ஐந்தாம் வீடு, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி பகவானும் செவ்வாயும் சேர்ந்து பயணிக்கிறாங்க. ஆறாவது வீட்டில் ராகு, சூரியன், சுக்கிரன். ஏழாவது வீட்டில் புதன், குரு. இதில் புதன் வந்து வக்ரகதியும், பன்னெண்டாம் வீட்டில் கேதுவும் அமர்ந்து ஒரு நல்ல கிரக நிலைகளில் தான் நீங்கள் இப்போ பயணம் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த ஏப்ரல் மாதமும் தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சாதகமாக இருக்குது. என்ன, சூரியன், ராகு, சுக்கிரன் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஆறாம் வீட்டில் பயணிக்கிற இந்த காலங்கள், அந்த நேரத்தில் சந்திரன் வேற வந்து சூரிய கிரகணம் அந்த நேர்ற அந்த பர்டிகுலர் டைம் அந்த ஏப்ரல் எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு மனக்கசப்பு அடையிறதுக்கான ஒரு நாளாக இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க. குருவோட பார்வை பிரகாசமாக உங்கள் மேலே விழுது. குரு ஏழாவது வீட்டில் இருந்து உங்களுடைய பதினோராவது வீடு, அதாவது அது குருவுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமான இடமும், உங்களுடைய ஒன்றாவது வீடு, அதாவது சுக்கிரன் அதிபதியாக இருக்கிற உங்களுடைய சொந்த வீட்லையும் சரி, குருவோடைய சொந்த வீடான அந்த தனுசு ராசி உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய வீட்டில் இருந்து மூன்றாவது வீடையும் நல்லாவே குரு பகவான் பார்க்குற காரணத்தினால நீங்கள் செய்கிற தொழிலையும் உங்களுடைய அலுவலகத்திலையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பாராட்டி உங்களுக்கு பதவி உயர்வோ பட்டங்களோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குங்க. அது ஏன்பா ninety five percentage hundred percentage தான் சொல்ல வேண்டியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரச்சனை என்னென்னா, அந்த சனி பகவானும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிற அந்த காலம் வந்து சில நேரத்தில் உங்களுடைய பேச்சினால் நீங்கள் உங்களுடைய நல்ல மதிப்பை, நல்ல ஒரு பேரை வந்து நீங்கள் கெடுத்துக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வரலாம் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்தது. இந்த குருவும் புதனும் ஏழாவது வீட்டில் இருக்கிற காலத்தில் இந்த சனியோட முழு ஆதரவும் வந்து அந்த ஒரு மூன்றாம் வீட்டில் விழுது. சனி இருக்கிற இடத்துலேருந்து மூன்றாம் பார்வை வந்து விழுறதுனால ரொம்பவே தொழில் செய்கிறவங்களுக்கு பிரகாசமாக இருக்க போகுது. நீங்கள் உங்களுடைய நாவடக்கம் சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா பண்ணிங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் உங்களை அழிச்சிக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. அதே போல் மாணவர்கள் நீட் எக்ஸாம் எழுதினாலும் சரி, பொறியியல் படிப்பு தேர்ந்தெடுத்தாலும் சரி, நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே கைகூடும். ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் அந்த ஏப்ரல் இருபத்தி மூணுக்கு முன்னாடியே பண்ண பாருங்கள். ஏன்னா அந்த ஏப்ரல் இருபத்தி மூணுக்கு அப்புறமா செவ்வாய் கிரகத்தோடைய சஞ்சாரங்களால் ஒரு சிலருக்கு மனக்குழப்பங்களும் குடும்ப உறுப்பினர்களிடையே ஒரு சில சண்டை சச்சரவுகள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது.
உங்கள் வீடு கட்டுற விஷயமாவே உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் ஒரு சில பிரச்சனைகள், சங்கடங்கள், மனக்கசப்புகள் வரலாம். காதல் வசப்பட்டு இருக்கும் துளாராசி அன்பர்களே, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. காதலர்களுக்கு மட்டுமல்ல, திருமணமாகி கணவன் மனைவிக்கு இடையே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதும் சகஜம்தான். இந்த நேரத்தில் சூரியனும் ராகு சுக்கிரன் மூன்று பேரும் அந்த ஆறாவது வீட்டில் இருக்கிற ஒரு காரணம், உங்களுடைய ராசி அதிபதி ராகு கூடையும் சூரியன் கூடையும் இருக்கிறதுனால அவ்வப்பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் ஒரு சில நேரத்தில் தவறாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவங்க சொல்கிற முடிவை நீங்கள் ஏற்றுட்டு பண்ணிங்கன்னா வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஐந்தாம் வீட்டில் இருக்கிற சனி உங்களுடைய பதினோராவது வீட்டை பார்க்குற காரணம், முழு பார்வை அதில் காட்டுறதுனால, அதாவது அந்த பதினோராவது வீடுன்றது வந்துட்டு மூத்த சகோதர லாபஸ்தானம் அல்லது வீடு லாபஸ்தானம் கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு விஷயமாக ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கும். அது நல்ல முடிவாகத்தான் இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட, செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுகர் லெவல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் அதிகரித்து உங்களுடைய அதன் மூலியமாக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி மொத்தத்தில் துலா ராசிக்காரங்களுக்கு ஏப்ரல் மாதம் என்னதான் வெயிலில் சிக்கி சின்னாபின்னமானாலும் உள்ளுக்குள்ளே குளு குளுன்ட்டு நல்லா ஏசியில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி சந்தோஷமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.